என்ன மக்களை சொல்றீங்க? உண்மையாவா? நான் நம்ப மாட்டேன், அப்பெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. உண்மையாவா? ஐயோ அப்படியா? ரெண்டுமே ஒரே ஆளா? ஒருத்தரை பத்தி டார்கெட் பண்ணி பர்சனல் அட்டாக் பண்ணி வன்மத்தை கக்கி அவங்க பின்னாடி போய் முதுகுல குத்தி நிறைய விஷயங்களை பேசுறதும் ஒரே ஆள் தான். அதே ஆள் கிட்ட போயிட்டு நம்ம போயிட்டு நீங்க அதெல்லாம் பண்ண தப்பு, இந்த மாதிரி நீங்க பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயோ நான் தெரியாம பேசிட்டேன், நான் அப்படி பேசவே இல்லை, என் வாயில இருந்து அந்த மாதிரி வார்த்தை வரவே இல்லை, நான் யாரையுமே பர்சனல் அட்டாக் பண்ணல, என் வாழ்க்கையில நான் அது பண்ணதில்லை, நீங்கெல்லாம் என்ன கர்னர் பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, இதெல்லாம் ஒரு கேமா, அன்பேர் கேம்னு சொல்லி அழுறது ஒரே ஆளா? அச்சோ இதே நான் பார்க்காம விட்டுட்டேன். அப்படியா? நான் கூட நினைச்ச நண்பர்களே, சி நான் நினைக்கல நினைக்கல சாரி நான் நினைச்சே பார்க்கல. நான் நினைச்சிருந்தா இப்படி பேசியிருப்பேன் நான் சொல்லுங்க, நான் நினைச்சே பார்க்கல. ச்சே நம்ம ஜாக்லின் அக்கா இடு இப்ப சே நம்ம ஜாக்லின் அக்கா இப்படி இருப்பாங்க நான் ஒரு செகண்ட் கூட நினைச்சு பார்க்கல ப்ரோ. இருந்தாலும் இந்த இடத்துல நான் நினைச்சே பார்க்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அருண் ஐயோ ஐயோ தலைவன் என்ன மாதிரி அடிக்கிறான் தெரியுமா? என் தலைவன் கேரக்டர் விட்டு ஒரு செகண்ட் கூட கீழே வராம அதே கேரக்டர்ல இருந்து போட்டு ஜாக்லினா பொழந்துட்டான். ஜாக்லின் ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆகி ஐயோ நம்ம தப்புலாம் வெளியே வந்துட்டு இதுக்கப்புறம் ட்ராக்கை மாத்தினாதான் முடியும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு, அதாவது ரெஸ்ட் ரூம்குள்ள போயிட்டு அழுது உருண்டு அப்படியே ஒப்பாரி வச்சு எல்லாரையும் வர வச்சு அழுது உருண்டு ஏங்கி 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 ஒரு கண்டென்ட்டை பண்ணி கடைசியில் ஒரு கண்டென்ட் பண்ணாங்க பாருங்க. இவங்கெல்லாம் நினைக்கிறதுன்னா இவங்களுக்கு கீழே தான் நம்ம இருக்கணும்னு நினைக்கிறாங்கடா அப்படி சொல்லிட்டு ஒரு கண்டென்ட்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது கேமரா ஆங்கிள் அப்படியே இங்க திருப்பி பெண்தானேன்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் வச்சான் பாருங்க அந்த கேமராமேனு. கேமராமேனோ கேமரா உமனோ யாரோ ஒருத்தவங்க அந்த ஃபோக்கஸ் வச்சான் தெரியுமா, அங்க நிக்கிறாங்க இந்த லைவ், அங்க நிக்குது இந்த லைவ், வேற லெவல்ல போகுது. நம்மளாம் எதிர்பார்த்த அந்த ஒரு சம்பவம். பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரொமோ ஒன்று வந்திருந்துல, அந்த ப்ரொமோல வந்து ஆக்சுவலா ஒரு கண்டென்ட் வந்திருந்து ஜாக்லின் வந்து நம்ம தீபக் அவர்கள் காலில் உளுந்து மன்னிப்பு கேட்டு அழுது ரெஸ்ட் ரூம்குள்ள போற மாதிரி இருந்திருக்கும். அந்த இடத்துல நம்ம அருண் அவர்கள் சைட்ல சும்மா தான் நின்றுட்டு இருந்திருப்பாரு. பட் நம்ம நம்ம நினைச்ச அருண் சும்மா நிற்காருன்னு பார்த்தா அருண் தான் இந்த விஷயத்துக்கான மெயின் கேரக்டரா இருக்காரு. ஒண்ணுமே இல்லை ப்ரோ. வீட்டுல லைவ்ல ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் போயிட்டு இருந்துச்சு, அது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். வீட்டுக்குள்ள இருக்க ரெஸ்ட் ரூம்ல வந்து கண்ணாடியில வந்து தர்சிகா விஷால்னு சொல்லிட்டு யாரோ எழுதி ஹார்டின் போட்டாங்க. அதுக்கான விசாரணை போயிட்டு இருந்துச்சு. அந்த விசாரணை போயிட்டு இருக்கும்போது யார் அதை பண்ணான்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. ஓகேவா? கண்டுபிடிச்சு நம்ம தர்ஷிகா தான் சொல்லி போட்டு கொடுத்து தர்ஷிகா வந்து ட்ரிகர் பண்ணி விட்டாங்க ஃபுல்லா. அப்போ தர்ஷிகா ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு போய் சரண்டர் ஆயிட்டாங்க. அந்த அந்த பிரச்சனை தான் ரொம்ப நேரம் போயிட்டு இருந்து. அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஜாக்லின் என்ன பண்றாங்கன்னா பிடி சார்ட்ட போயிட்டு பிடி சார் நீங்க வந்து இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லி பிடி சார்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு குறுக்க போய் அருண் என்ன பண்றான்னா பிடி சார்லாம் கொடுக்க கூடாது, நீங்க என்ன பிடி சார் கொடுக்க சொல்றீங்க, அதுக்கெல்லாம் நாங்க இருக்கோம்ல, உங்களுக்கு அப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பிரின்சிபல் ரூம்ல வந்து சொல்லுங்க, அது என்ன பிடி சார்ட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு அங்கிட்ட ஒரு கண்டென்ட்டை ஸ்டார்ட் பண்ணா அருண். ஓகே, அது ஒரு கண்டென்ட் எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா எல்லா இடத்துலயும் போய் அருண் மூக்க விட்டுட்டு இருக்காருங்கிறது நமக்கு தெரியும். சோ அந்த கண்டென்ட் அங்க ஸ்டார்ட் ஆனோடனே டக்குன்னு என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஜாக்லின் டக்குன்னு ட்ரிகர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜாக்லின் டக்குன்னு அருணை பார்த்து என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அவருக்கான பதவியை நான் சொல்றேன், இப்படிதான் நீங்க எல்லா இதுக்குள்ளும் மூக்க நினைக்கிறீங்க, நான் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், என்னோட கிளாஸ்ல வந்து உட்கார்ந்து தேவையில்லாம இது பண்ணிட்டு இருந்தேன், உங்களுக்கு என்னங்க வேலை, நீங்க வைஸ் பிரின்சிபால் தானே, அந்த வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு அருணை ட்ரிகர் பண்ணோடனே அருண் பஸ் அவுட் ஆயிட்டான். அருண் போட்டு அடி பிரிச்சுட்டான். அருண் எக்ஸ்போஸ் பண்ணிட்டான், ஃபுல்லி எக்ஸ்போஸ். ஒண்ணுமே இல்ல. அருண் நேரா பிரின்சிபால் ரூம்ல கூட்டு போய் நிப்பாட்டி விட்டு ஒரே வார்த்தை தான் கேட்டான், நீங்க உங்க கிளாஸ்ல எல்லாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணீங்க, ஒவ்வொருத்தரையும் டார்கெட் பண்ணி ரொம்ப தரக்குறைவா பேசுனீங்க, அந்த விஷயம்னால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க, என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஒரு ஸ்டூடெண்ட் நீங்க கிளாஸ் எடுக்கும் போதே வெளிநடப்பெல்லாம் பண்ணி வெளியே வந்தான், அவங்க கிட்ட தான் நான் கேட்டேன், நீங்க வந்து எல்லாரையும் பர்சனல் அட்டாக் பண்றீங்கன்னு சொன்னான், அதனால தான் நான் உங்க கிளாஸ் ரூம்ல வந்து உட்கார்ந்தேன், நீங்க என்னதான் பண்றீங்கன்னு சொல்லி பாக்குறதுக்கு ஒரு வைஸ் பிரின்சிபாலா எல்லா கிளாஸ் ரூம்லயும் வந்து நிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, நான் அதை தான் பண்ணேன், என்னோட ரூலும் அதுதான், என்னோட ரூல் புக்ல அது இருக்கு, நான் வந்து இந்த ஸ்கூல்ல நடக்கிற எல்லா பிரச்சனைக்குள்ளும் போலான்னு சொல்லி எனக்கு ஒரு இது இருக்கு சரியா, அதனால தான் நான் அதை பண்ணேன்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்லும் போது ஜாக்லின் அந்த விஷயத்தை மாத்த ட்ரை பண்றாங்கன்னா யாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணல. எனக்கு வந்து பிக் பாஸ் ஒன்று கொடுத்தது மாரல் வேல்யூ எடுங்க, மாரல் வேல்யூ கிளாஸ் எடுங்க, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்குள்ள ஒரு கண்ணோட்டம் இருக்கும், அதை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று கொடுங்க, ஓ அதை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுங்கன்னு சொல்லி சொன்னாரு. நான் அதை தான் பண்ணேன்னு சொல்லும் போது அங்க கரெக்டா அருண் ஒரு பாயிண்ட் பிடிக்கிறான். அதை நீங்க கொடுக்கலாம், கொடுக்குற ஒரு விதம் இருக்கு. ஒவ்வொருத்தரையும் தனியா பர்சனல் அட்டாக் பண்றீங்க, தீபக்கெல்லாம் நீங்க பர்சனல் அட்டாக் பண்ணீங்க, சத்யா அவர்களை பர்சனல் அட்டாக் பண்ணீங்க, அதனாலதான் ரெண்டு பேருமே சண்டை போட்டாங்க. இதுல தீபக் வந்து பெருசா எதுவும் ரியாக்ட் பண்ணல, விட்டுட்டான். ஆனா சத்யா வந்து ரியாக்ட் ஆகி வெளியே வந்தான். என்ன சொல்லியிருப்பாங்கன்னா தீபக்கை பத்தி ஒண்ணு சொல்லியிருப்பான், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நக்கலா பேசியிருப்பாங்க. அது வந்து ஆக்சுவலா சாட்டர்டே சண்டே அப்போ தீபக் வந்து நம்ம சேதனை முன்னாடி யூஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் வந்து எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் இருக்கு இல்ல சார், எனக்கும் நிறைய விஷயங்கள் தெரியாது, அதுக்கு தான் ஒரு டைலாக் இருக்கு, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு மாதிரி ஒண்ணு இருக்கு சார் அப்படிங்கும்போது அந்த டைலாக்கை மெனக்கெட்டு தூக்கிட்டு வந்து தீபக் கிட்ட சொல்லுமா. அப்ப தீபக்கை நீங்க பர்சனலா தான் அட்டாக் பண்றீங்க. அந்த இடத்துல தீபக்கை இவங்க பர்சனலா தான் அட்டாக் பண்ணாங்க. ஏன்னா பிக் பாஸ் அங்க ஒரு விஷயத்தை ஏத்தி விட்டுருந்தார், நீங்க தான் இந்த வீட்டுல உண்மையான ஆளு, நீங்களும் நல்லவங்க மாதிரி மாறிடாதீங்க, உண்மையாவே இருங்கன்னு சொன்னோன்னே தான் நம்ம ஜாக்லின் அவர்கள் கொஞ்சம் ஏய் நான் தான் உண்மைப்பா அப்படின்ற மாதிரி வந்து இங்க வன்மத்தை கக்கிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல தீபக் ரியாக்ட் பண்ணல, ஆனா சத்யா ரியாக்ட் பண்ணிருப்பான். ஏன்னா சத்யா கிட்ட போயிட்டு ஒரு பதவி கிடைச்சா, ஒரு கேப்டன் பதவி கிடைச்சா அதை எப்படி அப்படின்னு ஆரம்பிக்கணும்னே ஜாக இவன் வெளியே போயிருவான். யாரு சத்யா வந்து வெளிநடப்பு பண்ணிடுவான். ஏன்னா நீங்க ஏதோ நாமினேஷன் ப்ராசஸ் மாதிரி பண்றீங்க, யாருக்கும் மாரல் வேல்யூ சொல்லி கொடுத்த மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணிடுவான். இந்த விஷயத்தான் எடுத்துட்டு வந்து அருண் அங்க உடைக்கிறான். நீங்க எல்லாரும் பர்சனல் அட்டாக் பண்றீங்க, ஒரு டீச்சர் வந்து நீங்க அதை ஃபர்ஸ்ட் பண்ணலாமா, அப்ப நீங்க மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் அந்த ஒரு பாயிண்ட் வைக்கிறான். அப்ப நீங்க அவங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கும்போது நான் எதுக்கு இங்க மன்னிப்பு கேட்கணும், அது என்னோட கிளாஸ், நான் அப்படிதான் பண்ணுவேன், அது என்னோட ரூல்ஸ், என்னோட கிளாஸ்ல உள்ளதை நீங்க எப்படி மன்னிப்பு கேட்க சொல்லலாம்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. நல்ல ஒரு பாயிண்ட், கரெக்டான பாயிண்ட் தானே. ஆனா அதுக்கு ஆப்போசிட்ல அருண் ஒரு பாயிண்ட் வைக்கிறான். அப்ப நேத்து வந்து வர்ஷினி அவர்கள் சைக்கிள் ஓட்டினாங்களே, சைக்கிள் ஓட்டினப்போ நீங்க கூட்டம் என்ன பண்ணீங்க, எல்லாரும் முன்னாடி போய் மன்னிப்பு கேளுங்க, எல்லா ஸ்டூடெண்ட் பார்த்துட்டாங்க, எல்லா ஸ்டூடெண்ட் பார்த்துட்டு போயிருக்காங்க, அந்த ஸ்டூடெண்ட்டுக்குலாம் நீங்க ஒரு தப்பான உதாரணமா இருவீங்க, சோ நீங்க எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு நேத்து வர்ஷினியை போட்டு ஜாக்லின் போல போலன்னு பொழந்திருப்பாங்க. நீங்க எப்படி சைக்கிள் ஓட்டலாம், உங்க ஸ்கூலாவே இருந்தாலும் எப்படி நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி சைக்கிள் ஓட்டலாம்னு சொல்லிட்டு அடி பொளந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறவங்க தூண்டி இருப்பாங்க. அந்த இடத்துல வர்ஷினியால பேச முடியாம நின்று இருப்பாங்க. அந்த இடத்துல நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா அருண் தான் போய் காப்பாத்திருப்பான். சோ அந்த டாபிக் எடுத்துட்டு வரான். அப்போ நேத்து ஒருத்தவங்க சைக்கிள் ஓட்டிருக்காங்க, சைக்கிள் ஓட்டுனே தப்பு தான் இல்லைன்னு சொல்ல, அப்போ நீங்க கூட்டி நீங்க இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னா பரவாயில்ல, அவனை கூட்டி என்ன செஞ்சு வர்ஷினியை கூட்ட நீங்க என்ன சொன்னீங்க, எல்லாரும் முன்னாடி சாரி கேட்க சொன்னீங்களே, அப்போ நீங்க உங்களோட பதவியை தாண்டி ஒரு விஷயம் பண்றீங்களா, யார் பிரின்சிபாலே மன்னிப்பு கேட்க வைக்கணும்னு நினைக்கும் போது நீங்க ஸ்டூடெண்ட்ஸை பர்சனல் அட்டாக் பண்ணிருக்கும் போது நீங்க ஏன் மன்னிப்பு கேட்க கூடாதுன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வைக்கிறேன். கரெக்டான கொஸ்டின் தானே. ஜாக்லின் கேட்டது ஒரு கரெக்டான கொஸ்டின் தான், இந்த இடத்துல அருண் கேட்டது ஒரு கரெக்டான கொஸ்டின், கரெக்ட் தானே. வர்ஷினியை நீங்க மன்னிப்பு கேட்க சொல்றீங்க ஒரு பிரின்சிபால, அப்ப நீங்க வன்மத்தை கக்கி பர்சனல் அட்டாக் பண்ணிருக்கீங்க போது நீங்க மன்னிப்பு கேட்கணும்ல, அப்ப கேட்க முடியாது நின்னுட்டே இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல அருண் பேச விடாம வச்சு அடிக்கிறான், பேசவே முடியல. நீங்க இப்படிதான் மேனிபுலேட் பண்ணுவீங்க, எல்லா பாயிண்ட் இப்படி பேசி பேசி எல்லாரும் ஏமாத்திட்டு இருப்பீங்க, உங்களுக்கு இதான வேலை, என்ன பண்ணுவீங்க? இப்போ இந்த டாபிக் திருப்பி விட்டு ஒரு மாதிரி பேசுவீங்க, அதானே பண்ணுவீங்க. நீங்க பண்ண தப்ப முத ஒத்துக்கோங்க, அடுத்த தப்பு நீங்க அதுக்கப்புறம் சொல்லலாம்னு சொல்லிட்டு போட்டு அந்த இடத்துல அருண் பொழக்கிறான். அருண் பாயிண்ட் எல்லாம் கரெக்ட் தாங்க. ஆனா அருண் சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டா மாறிட்டான், அதுதான் உண்மை. கண்டிப்பா சேதனை வந்து அருணை போட்டு பொழக்க போறாரு. இந்த இடத்துல அருண் பாயிண்ட் கேட்டுட்டு இருக்கான். ஜாக்லினால ஆப்போசிட்ல பாயிண்ட் வைக்க முடியாம நான் வரலங்க, நான் இந்த பதவியில இல்லை, எனக்கு நான் டீச்சராகவே இருக்க விரும்பலன்னு சொல்லிட்டு ஐடி கார்டெல்லாம் கலத்தி வச்சுட்டாங்க. கலத்தி வச்சப்பறம் கடைசியில் ஒன்னே ஒன்று தான், இந்த ஐடி கார்டு கலத்தி வைக்கிற விஷயம்லாம் இருக்கட்டு, நீங்க பண்ண தப்ப முத ஒத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்க அடுத்த ஆள் வந்து தப்பு சொல்லுங்க, என்ன வந்து தப்பு சொல்லுங்க. நீங்க ஒரு தப்பு பண்ணீங்கல்ல, அப்ப அவனை பர்சனல் அட்டாக் பண்ணல, நான் யாரையுமே பர்சனல் அட்டாக் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. அப்ப கூப்பிட்டு கேட்டலாம்னு சொல்லி கூப்பிட்டு கேட்கும்போது அங்க வந்து தீபக் சொல்லிட்டாரு, இல்ல நான் சொன்ன விஷயத்தையே ரிட்டன் என்கிட்ட வந்து சொல்லும் போது எனக்கு பர்சனல் அட்டாக் தான் தெரிஞ்சு, என்ன பர்சனல் அட்டாக் பண்றேன். ஏன்னா தீபக் சொன்ன விஷயத்தை தீபக் போய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க மாரல் கிளாஸ் எடுக்கிறோம், நீங்க வித்தியாசமா ஏதாவது சொல்லி தீபக் அட்டாக் பண்ணிக்கலாம், தப்பு இல்ல. ஆனா தீபக் சொன்ன விஷயத்தை எடுத்து தீபக் அட்டாக் பண்றது, சத்யா சொன்ன விஷயத்தை சத்யா அட்டாக் பண்றதுங்கிறது அங்க தெரிஞ்சு போச்சு. இது ஆக்சுவலா பிக் பாஸ்க்கான வேலை. நான் இந்த இடத்துல ஜாக்லினே குறை சொல்ல விரும்பல, ஏன்னா பிக் பாஸ் தான் ஏத்தி விட்டுட்டாரு, நீ ஏதாவது ஒண்ணு பண்ணுமா, நீ தான் உண்மையா இருக்கேன்னு சொல்லிட்டு. சோ இந்த இடத்துல இவ்வளவு கண்டென்ட் போகும்போது ஜாக்லினால ஆப்போசிட்ல பாயிண்ட் வைக்க முடியல. ஜாக்லின் கிட்ட பாயிண்ட் இல்ல, முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க ஏதோ ட்ரை பண்ணலாம் நினைச்சாங்க, பட் ஜாக்லினான பாயிண்ட் காலி. ஏன்னா இவங்க தான் ஒருத்தர் அட்டாக் பண்றாங்க, அந்த அட்டாக் நீ அட்டாக் பண்ணிருக்கே அது தப்புன்னு சொல்லி யாராவது ஆப்போசிட்ல ஒரு பாயிண்ட் வச்சா நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் வேணும்னு பண்ணலன்னு சொல்லி சொல்றாங்க. வேணும்னு பண்ணாம எப்படிப்பா நீங்க வேணும்னு பண்ணி அங்க ஒரு அட்டாக் பண்ணிட்டு நான் வேணும்னு பண்ணலன்னு சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல கடைசியில தீபக்கு கூப்பிட்டு தீபக் காலில் விழுந்தாச்சு, என்ன மன்னிச்சிருங்க, நான் வேணும்னு பண்ணல, உங்களை நான் ஹர்ட் பண்ற மாதிரி பண்ணி தான் என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தீபக் கிட்ட ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க. அப்ப தீபக் அந்த இடத்துல திருப்பி ஐயோ எனக்கு வேணாங்க நீங்க சும்மா இருங்கன்னு சொல்லிட்டு அவன் தள்ளி விட்டு போயிட்டான். போன பிறகு உள்ள போயிட்டு ரெஸ்ட் ரூம்ல போய் பயங்கர அழுக, எப்படி பயங்கரமா அழுறாங்க, ஏங்கி ஏங்கி அழுறாங்க, சத்தம் வெளியே வருது கேக்குது. அப்போ ஒவ்வொருத்தரா உள்ள போறாங்க, கேர்ள்ஸ் ஒவ்வொருத்தரா போயிட்டு பார்க்க பார்க்க சவுண்ட் வெளியே எப்படி வருதுன்னா மூச்சு விட முடியாத மாதிரி அழுதுட்டு இருக்காங்க, ஏங்கி ஏங்கி அழுறாங்க. அப்ப நமக்கே ஒரு செகண்ட் பயம் பயமாயிட்டு, ஏன் அவ்வளவு பெரிய கண்டென்ட்டா எனக்கு தெரியல, நீங்க அந்த கண்டென்ட்டை மறைக்கிறதுக்கு ஒரு கண்டென்ட் பண்றீங்கன்னு தெரியுது. ஆனா இருந்தாலுமே ஒரு மாதிரி இவங்க மூச்சு விட முடியாம அழுறது வந்து நமக்கே ஒரு மாதிரி பயமாகுது. அது உள்ள ஒரு கண்டென்ட் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா, அவன் அவன் வந்து என்ன பேசி விட மாட்டேங்கான், இவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா மச்சான், நம்ம எல்லாம் அவங்க கீழே இருக்கணும்னு நினைக்கிறான் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் பெண்கள்ங்கிற கான்செப்ட் எடுத்து பேசுறாங்க. எப்படி ஆண்கள் பெண்கள், பெண்கள் வந்து ஆண்களுக்கு கீழே தான் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி அவன் ட்ரீட் பண்றான். அப்படிங்கும்போது அங்க வச்சாம ஒரு கேமரா ஆங்கிள் ஒரு ஃபோக்கஸ், பெண் தானேங்கிற போர்டுக்கு ஒரு ஃபோக்கஸ் வச்சுட்டான். ஃபோக்கஸ் வச்சாச்சு. இதுல பிக் பாஸே பயந்து தயவுசெய்து வெளியே கூட்டு வந்து உட்கார வைங்க, உள்ள ஆள வைக்காதீங்க, அவங்களால மூச்சு விட முடியாத மாதிரி இருக்கலாம், வெளியே கூட்டு உட்கார வைங்கன்னு சொல்லி வெளியே உட்கார வச்சா கண்ணீரே வந்த மாதிரி இல்ல. பார்த்தா கண்ணீர் தொடச்சிருப்பாங்க, ரைட், கண்ணீர் தொடச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் மூச்சு விட முடியாத மாதிரி ஒரு மாதிரி ஏங்கி ஏங்கி அழுறாங்க. நமக்கே பயமா இருக்கு ஒரு செகண்ட், என்னடா இவ்வளவு இதா போகுது. இதுல அவங்க சொல்றது என்ன, இது ஃபேர் கேமே இல்ல, நான் வெளியே போறேன், என்னால என்ன விட்டுருங்க, நான் இல்ல, நான் அப்ப செத்துறவன் மச்சான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஓவரா பில்டப் பண்ணி பேசுறாங்க. அங்க அப்படி எதுவுமே நடக்கலையே, அங்க எதுவுமே நடக்கல. இதுல கூட இருந்து எல்லாம் கூட்டு சேர்ந்து இருந்துட்டு அவன் அப்படிதான் பண்றான், இவன் இப்படிதான் பண்றான், நீ அழாத, நீ அழாத, அழ. நீங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க ஜாக்லின், உங்களோட தவறு வெளியே வந்துட்டு, நீங்க ஒருத்தரை பர்சனல் அட்டாக் தான் பண்றீங்க, டாபிக் வெளியே வந்துட்டு அதை மறைக்க முடியல உங்களால. அதை தாண்டி எப்படி போலாம்னா இப்படி ஒரு இப்படி ஒரு சிம்பத்தி தூக்கம்னு சொல்லி தூக்கிட்டாங்க. இதுல ஒரு செகண்ட் கூட அருண் தன்னோட கேரக்டர் வெளியே வரலங்க. அவன் அவன் கேரக்டர்லயே இருந்து பேசுறான்.
போல்டா வச்சுக்கிட்டே இருக்கான் பையன். நீ பண்ண தப்ப நீ ஒத்துக்கிட்டனா நானும் ஒத்துக்கிறேன், நான் தப்புன்னு நீ ஒத்துக்கோ அப்படிங்கும்போது இவங்க ஒத்துக்கவே மாட்டேங்காங்க. உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இதுல மஞ்சரி வெளியே சண்டை போட்டாங்க அருண்ட்ட. சண்டை போட்டு உள்ள வந்து மஞ்சரி ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. எனக்கு அந்த அந்த கொஸ்டினே நான் ஆடி பண்ணேன். என்ன கேட்டாங்க தெரியுமா? இப்ப நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? நீ அங்க பேசிட்டு தானே இருந்த, நீ எல்லா கண்டனையும் பேசி முடிச்சிட்ட, நீ எதுக்கு அழுற, எனக்கு புரியலன்னு கேட்டா எனக்கு சிரிப்பு வந்துட்டு. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது இது ஒரு கண்டென்ட் மாதிரி உட்காந்து அழுறாங்க, வேணும்னு ஒரு விஷயத்தை ரெடி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேவா, வேணும்னு உட்காந்து அழுது ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றாங்க. இதுல மஞ்சரி கேட்டா திருப்பி உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க, என்னால் முடியல, என்னால் முடியல, நான் வெளியே போயிடுறேன், இது என்ன மச்சான் ஒரு கேம், நான் யார மச்சான் பர்சனல் அட்டாக் பண்ணேன், தீபக் தான் மச்சான் என்ன பர்சனல் அட்டாக் பண்றாரு, அப்படி எப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கிரியேட் பண்ணியாச்சு. எப்படி பயங்கரமா ஒரு சீன் கிரியேட் பண்ணியாச்சு. நான் கண்டிப்பா சொல்றேன், இது Saturday Sunday content. Saturday Sunday சேதனை நேரா வந்து அருணையும் தீபக்கையும் போட்டு போல போலன்னு பொழக்க போறார். தீபக் மேல ஆல்ரெடி நிறைய கேஸ் இருக்கு. நான் இந்த இடத்துல தீபக் இது பண்ண மாட்டேன், ஏன்னா தீபக் தப்பு தான். ஏன்னா அவர் அந்த வாட்ச்மேனை தொடக்கூடாது அப்படிலாம் சொன்ன டாபிக்ல ரொம்ப தப்பு. அதனால தீபக் நான் இதுக்குள்ள எடுக்கவே மாட்டேன். ஆனா இவங்க பர்சனல் அட்டாக் பண்ணது உண்மைதான், அதை நீங்க ஒத்துக்கிட்டே ஆகணும். இதுல இதுல அருண் கேட்டதும் கரெக்ட் தான். நீங்க ஒரு தப்பு ஆப்போசிட்ல வைக்குமா, அவன் ஒரு தப்பு ஆப்போசிட்ல வச்சானா அதை ஏத்துக்கணும். ஏத்துக்க முடியலன்னா ஆமான்னு சொல்லி ஒத்துக்கணும். ஒத்துக்கே முடியாம ஏத்துக்கவே முடியாம ஆப்போசிட் பண்ணாம ரெஸ்ட் ரூம்ல போயிட்டு அழுற மாதிரி ஒரு கண்டென்ட் பண்ணாங்க தெரியுமா? அவ்வளவுதான், மொத்த டாபிக் மாத்தி விட்டாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு அருண் கரெக்டா தான் பேசினா, ஜாக்லின் தப்பு வெளியே வந்துட்டு ஜாக்லின் மறைக்க ட்ரை பண்றாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல விடுங்க. ஒருத்தனை பத்தி குரங்கு கதை சொல்லலாம், அப்புறம் கட்டுறது கை மண்ணளவுன்னு சொல்லலாம், கேப்டன் அப்படி இப்படின்னு எல்லாரும் பர்சனல் எடுத்து நீங்க பேசுறீங்க. அவனுக்கு பர்சனலா அஃபெக்ட் ஆகுறது அவன் இஷ்டம். நீங்க சொல்றீங்க, நீங்க ஏத்துக்கணும் ஏத்துக்கணே சொல்றீங்க, அவன் ஏத்துக்கிட்டான், அவ்வளவுதான். நீங்க தானே சொன்னீங்க நான் ஒன்னு பேசுவேன், அதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா ஏத்துக்கோங்க, ஏத்துக்கலாம்னா விட்டுருங்கன்னு சொல்றீங்க. அவன் ஏத்துக்கிட்டான், ஏத்துக்கிட்டு அது எனக்கு அது பர்சனலா அட்டாக் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து கேட்கறான். அட்டாக் ஆகுது போது நீங்க அதுக்கு ஆப்போசிட்ல பாயிண்ட் வைக்கணும். பாயிண்ட் பாயிண்ட் இல்ல நம்ம கிட்ட, பாயிண்ட் இல்லாம அழ ஆரம்பிச்சாச்சு. இதுதான் மொத்த கான்செப்ட். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.